தமிழ் படியேறின் தமிழனும் ஏறும் அதற்கு தலைவலையென தரல் வேண்டும் எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு சங்கே முழங்கு எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார் இங்குள்ள தமிழர்கள் ஒன்றாதல் கண்டேன் பொங்கு தமிழருக்கு இன்னல் உழைத்தால் சங்காரம் நிஜமென்று சங்கே முழங்கு சங்கே முழங்கு என்ற வரிகளின் அறத்திற்கேற்ப எங்களை வழிநடத்தி செல்லும் புலி செந்தமிழன் சீமான் அவர்களுக்கு முதல் வணக்கம் ஆன்றோர் சான்றோர்களுக்கு அவை வணக்கம் அலைகடல் மீது பழம் களம் செலுத்தியவன் கடலின் தன்மையை தெரிந்தவன் காற்றின் திசையை புரிந்தவன் இருட்டின் சுடரில் வலியறிந்தவன் ஆமைகள் செல்கின்ற நீரோட்ட பாதையை உணர்ந்தவன் உலகம் முழுவதும் நிலத்திற்கு அரசனான பாண்டியன் கடலுக்கும் அரசனாக இருந்தவன் எங்கள் முன்னோன் பாண்டியன் அந்த பாண்டியனுடைய வாழ்வியலை வரலாறாக கொண்ட கூட்டம் இன்று சொந்த மண்ணிலே மீனவர்களுடைய வாழ்வாதாரத்திற்காக இந்த மண்ணில் நாம் போராடி கொண்டிருக்கிறோம் என் அன்பிற்குரிய உறவுகளே போராடி கொண்டிருக்கிறோம் திமுக காரனுக்கு பெரிய கலக்கம் ஆயிருச்சு தென் மாவட்டத்தில் மரவனும் மல்லனும் வெட்டி சாகிறியான் இந்த பக்கத்தில் கோணாருக்கு நாடாருக்கும் சண்டை அந்த பக்கத்தில் முத்திரை இருக்கும் பல்லர்களுக்கும் சண்டை அதுல உள்ள எல்லா தலைவர்களும் இப்படி ஒரே மடையில் உட்கார வச்சா அப்புறம் திமுக காரனுக்கு கடுப்புறாம என்ன செய்யும் இது எதுல போய் முடியுதுன்னு தெரியல இது எதுல போய் முடியுதுன்னு தெரியல அவர் திமுக காரன் பாக்குறேன் பார்த்தேன் என்கிட்ட பேசுறியான் நீயும் உடனே எல்லாம் நீங்க பேசி பேசி கத்தி கத்தி சாக வேண்டியதாய்யா சரிப்பா நீ என்ன செய்ய போறேன நாங்க வந்து கச்சத்தீவு விலைக்கு வாங்கி கொடுப்போம் சரி அடுத்து என்ன செய்ய போற தமிழ் தேசியம் செல்லாது ஏ தமிழ் தேசிய அந்த அரசியல் இல்லடா எங்களுடைய வாழ்வியல் அது எங்களுடைய வரலாறு அது எங்களுடைய பண்பாடு எங்களுடைய கலாச்சாரம் உங்களால் என்ன செய்ய முடியும் எங்களுக்கு என்று ஒரு கோட்பாடு எந்த கோட்பாடு எங்கள் அண்ணன் செந்தமுள்ளையில் பிறந்தவர் சிவகங்கையில் இருந்து சென்னைக்கு சொல்லும் பொழுது டிக்கெட் எடுத்து அதனால அந்த வெல்லும்டா அப்படின்னா எங்கள் தலைவன் சிவகங்கையில் இருந்து டிக்கெட் எடுத்து போனாரா ரயில் அதனால நாங்க வெல்லுவோம் அதனால நாங்க வெல்லுவோம் இந்த மண்ணில் லட்சம் ஆண்டுகளுக்கு நீண்ட நெடிய வரலாற்று பெருமை கொண்ட தமிழர் என்ற தொன்மையான தேசிய இனம் தேசிய வரலாறு இந்த மண்ணில் என் அன்பிற்குரிய உறவுகளே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் மொழிவாரியாக தேசிய இனங்கள் பிரிக்கப்பட்டது அந்தந்த தேசிய இனங்கள் அந்த மண்ணில் அதிகாரத்தில் இருக்கும் பொழுது இந்த மண்ணில் மட்டும்தான் திராவிடம் என்பது அதிகாரத்தில் இன்று வரை கோழைச்சு நிற்கிறது சுதந்திரத்திற்கு பிறகு சுப்ராயலு பனங்கல் ராசா சுப்ராய முனிசாமி நாயுடு ராஜகோபாலாச்சாரி கூர்மா வெங்கடசெட்டி நாயுடு பிரகாசம் ஓமந்தூர் ராமசாமி அண்ணாத்தர கலைஞர் செயலலிதா எம்ஜிஆர் இப்படி தொடர்ந்து திராவிடத்தின் பேரில் இன்றும் அதிகாரத்தில் இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள் தெரியல தமிழர்களுக்கு சரியான தலைமையின்மை சரியான தெளிவின்மை சரியான அரசியல் இல்லாத காரணத்தால் முல்லை பெரியாரை இழந்தோம் குடகு காவேரியை இழந்தோம் இது போன்ற எண்ணற்ற நிலப்பரப்புகளை இறந்து இந்த மண்ணில் தமிழர்களுக்கான அரசியல் இல்லாமல் அகதிகளாக இருந்தோம் இதுதான் வரலாறாக இருந்தது புரியவில்லை தமிழர்களுக்கு ஆனால் சமகாலத்தில் ஒருத்தன் வந்தான் தேனி திண்டுக்கல் மதுரை ராமநாதபுரம் பொழுது முல்லை பெரிய பங்களிப்பு முல்லை பெரியாற்ற நதிநீரை கொடுக்க வேண்டும் என்று இந்த மண்ணில் முதல் முதலில் குரல் கொடுத்தது நாம் தமிழர் மலையாளி என்பவன் திராவிடம் இந்த மண்ணில் நாம் இருப்பவர்கள் தமிழர்கள் என்று சொன்னது என்னுடைய அண்ணன் சீமானும் கொஞ்சம் விளையாடும் தரணி சொந்த கிணற்றில் தூக்கு போட்டு செத்து விழுந்தான் காவேரி ஆற்றினுடைய தண்ணீரை கேட்ட பொழுது அந்த கண்ணடன் சொன்னான் அவன் திராவிடனாக நாம் பார்த்த பொழுது நாம் தமிழர் கட்சி சொன்னது காவேரி ஆற்றினுடைய தண்ணியின் உரிமை என்பது அவன் கண்ணடன் நாம் தமிழர்கள் என்று உலகத்திற்கு பரசாற்றியது நாம் தமிழர் கட்சி அது வரலாறு அது வரலாறாக இருந்தது ஒரு பக்கம் உள்ளே பெரியாறு ஒரு பக்கம் காவேரி ஒட்டுமொத்தமாக தமிழ் அத்தனை அடையாளமும் இந்த மண்ணில் தான் பெரும் சிக்கலாக இருக்கிறது உறவுகளே அதனால் இந்த மண்ணில் திராவிட தத்துவத்தை அறுத்தறிந்து இந்த மக்களுக்கான அரசியலை வென்றெடுக்க வேண்டும் என்றால் நாம் தமிழர் கட்சி ஆட்சி அதிகாரத்தில் ஒன்று சேர வேண்டும் அதற்கு தமிழர்கள் எல்லாம் ஒன்று சேர வேண்டும் ஒன்றாக வேண்டும் வென்றாக வேண்டும் தமிழர் என்ற கொள்கையை நாம் முன்னிறுத்தி இந்த எடுத்து தமிழ் தேசிய அரசியலை கட்டி எழுப்புவதற்கு நாம் எல்லாம் களமாடுவோம் நாம் தமிழர் முக்குலத்துவ எழுச்சி இயக்கத்தின் பொதுச் செயலாளர் கவிக்குமார் அவர்கள்